ஒரு புல்லட் கேங், அது புல்லட் பைக் வச்சிருக்கக்கூடிய கேங்கு தான் இவங்க. இவங்க வந்து மகளிர் சுய உதவி குழுவில் கடன் வாங்குகிற பெண்களை டார்கெட் பண்ணுறாங்க. இப்போது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த அண்ணா அடிக்காதீங்கன்னா பெல்ட்டில் அடிக்கக்கூடிய பொண்ணு இருக்கு இல்லையா, அந்த பொண்ணை நான் நேரடியாக பார்த்தேன். அந்த பொண்ணு வந்து pollachi நேச்சுரல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கடையில் பியூட்டிஷியனாக ஒர்க் பண்ணுது. 8வது 9வது தான் படிச்சிருக்கு, அதுக்கு மேலே அதிகமாக படிக்கல. ஒரு விதவை தாயும் 2 தம்பிகளும் அடங்கிய ஃபேமிலியோட பிரெட் வின்னர். அந்த பொண்ணை வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு உங்களுக்கு வளைகாப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சபரிராஜனும் திருநாவுக்கரசும் வளைகாப்புக்கு மேக்கப் போடுங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க.
மேக்கப் போடுறது,
அது வருது. வந்தவொடனே கூட்டிகிட்டு போகுது. கூட்டிகிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அடிக்கிறானுங்க. அந்த பொண்ணுக்கு ஃபிட்ஸ் வந்துடுது.
ம்.
அதுதான் அந்த அலறல், அந்த அலறல் வருது இல்லையா, அந்த அலறல்லாம் வந்து அந்த பொண்ணுக்கு ஃபிட்ஸ் வந்ததுனால வந்த அலறல். இயற்கையிலேயே உடல் சோர்வு, சத்து சோர்வோடு வளர்க்கப்பட்ட வறுமை பாதித்த பொண்ணு. அதுக்கப்புறம் அதை விட்டுறானுங்க. அது அப்படியே துணியெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு எங்கள் பக்கத்து வீட்டுக்கு ஓடி போய் எஸ்கேப் ஆகி ஓடுது. பக்கத்து வீட்டுக்கு ஓடி, அந்த வீடு எனக்கு நல்லா தெரியும். நல்ல ஒரு கார் இருக்கக்கூடிய ஒரு வீடு.
ம்.
அந்த வீட்டிலேருந்து அந்த பொண்ணு எஸ்கேப் ஆகுது. எஸ்கேப் ஆகி போய் உயிர் பழைச்சிக்குது. அதுக்கு இப்போ கல்யாணம் ஆகிடுச்சு. ஒரு முஸ்லீம் இளைஞன் தான் அதை கல்யாணம் பண்ணியிருக்கான்.